நீ இருதயத்துக்கு ஏற்றவன் அல்லவா தாவீதே? இதுவரை உன்னை விட்டு கொடுக்கலையே. இப்படி பேசுவதற்கா நான் உன்னை சிங்கத்தின் வாய்க்கு தப்புவித்தேன்? இப்படி பேசுவதற்கா நான் உன்னை கரடியின் வாய்க்கு தப்புவித்தேன்? இப்படி பேசுவதற்கா நான் உன்னை கோலியாத்தின் பட்டயத்துக்கு தப்புவித்தேன்? இப்படி பேசுவதற்கா நான் உன்னை சவுலின் ஈட்டிக்கு தப்புவித்தேன்? உன்னை தொடுகிறவன் என் கண்மணியை தொடுகிறான் என்று சொல்லி உன்னை கண்மணியை போல பாதுகாத்தது இப்படி பேசுவதற்கா? ஹல்லேலூயா. ஆமென். சிங்கத்தின் கைக்கும் கரடியின் கைக்கும் என்னை தப்புவித்தவர் எப்படி அந்த சவுல் கை. ஏன் அப்படின்னா இந்த பிரச்சனை ஒரு நாள் ரெண்டு நாள் பிரச்சனை இல்ல, நெடுநாள் பிரச்சனை. ஆரம்பத்துல நான் இதுல இருந்து வெளியே வருவேன், எந்த பாதையையும் தாண்டிடுவே இப்படி பாடிட்டு இருந்த, இப்படி பேசி கொண்டிருந்த தாவீது இப்ப என்ன தீர்மானத்துக்கு வர்றாரு தெரியுமா? எப்படியும் அவுட்டு. சிலர் எக்ஸாம் எழுத போறதை எப்படி தெரியுமா எழுத போறாங்க? எப்படியும் ஃபெயில் தான். என்ன ஒரு தீர்மானம், என்ன ஒரு நிச்சயம். அதுக்கு ஜெபம் வேற. பாஸ்டர் ஜெபம் பண்ணி விடுங்க, எதுக்கு ஃபெயில் ஆறதுக்கா? ஆண்டவரே நம்ம இங்க இருந்து ஆண்டவர் எப்படியாவது பாஸ் ஆயிட்டோம். ஆமென். அப்படி ஒரு பையன் பாஸ் ஆகி, பாஸ்டர் பாஸ் ஆயிட்டேன், கையை ரொம்ப ஆட்டாத. ஹல்லேலூயா. இது நம்மளே தீர்மானிச்சுட்டு எப்படியும் அவ்வளவுதான். ஆண்டவர் கர்த்தர் கர்த்தர் எனக்கு இந்த மாதத்துல எல்லாவற்றையும் எல்லாத்தையும் செட்டில் பண்ணிடுவார். ஹல்லேலூயா. அடுத்த மாசம் வட்டிக்காரன் வந்தானா என்ன சொல்லணும்னு தெரியலையே, நம்மளே செட் பண்ணிடுறோம். எப்படியும் நான் சவுல் கையால எந்த நாளிலாகிலும் ஒரு நாள். 1 சாமுவேல் 23:14 சொல்லப்பட்டிருக்கிறது, சவுல் அனுதினமும் அவனை தேடியும் தேவன் அவனை அவன் கையில் ஒப்பு கொடுக்கவில்லை.
அவன் ஒப்பு கொடுக்கவில்லை.
இதுவரை கைவிடாதவர் இனிமேலா கைவிட போகிறார். இதுவரை ஒப்பு கொடாதவர் இனிமேலா ஒப்பு கொடுக்க போகிறார். இதுவரை தள்ளிவிடாதவர் இனிமேலா தள்ளிவிட போகிறார்.